மருதமலை பாம்பாட்டி சித்தரின் திருவுருவப்பட திறப்பு விழா பேரூர் ஆதீன வளாகத்தில் வெகு விமரிசையாக நடைபெற்றது. வடவள்ளி பஞ்ச சித்ரா ஓவிய அகாடமியின் நிறுவனர் பருதி ஞானம் மருதமலை பாம்பாட்டி சித்தரின் திருவுருவப்படத்தை வரைந்திருந்தார். இந்நிலையில் கோவை பேரூர் ஆதீன வளாகத்தில் மருதமலை பாம்பாட்டி சித்தரின் திருவுருவப்பட திறப்பு விழா வெகு விமரிசையாக நடைபெற்றது. இவ்விழாவில் பேரூர் ஆதீனம் சாந்தலிங்க மருதாச்சல அடிகளார், கௌமார மடாலயம் ஆதீனம் ராமானந்த குமரகுருபர சுவாமிகள், தவத்திரு பஞ்சலிங்கேஸ்வர சுவாமிகள் உள்ளிட்ட ஆதீனங்கள் பலர் கலந்து கொண்டு வாழ்த்துரை வழங்கினர். விழாவில் கௌரவ அழைப்பாளர்களாக சமூக ஆர்வலர்கள் பலர் கலந்து கொண்டு மருதமலை பாம்பாட்டி சித்தரின் திருவுருவப்படத்தை திறந்து வைத்தனர். பிரீத்தி லட்சுமி தலைமையில் நடைபெற்ற இதில் பாம்பாட்டி சித்தரின் உருவப்படத்தை வரைந்த பருதி ஞானம், யுகமூர்த்தி உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டனர். ஆன்மீகம் மற்றும் கலாச்சாரத்தை காக்க அனைவரும் ஆன்மீக ஞானம் குறித்து இளம் தலைமுறைகளுக்கு போதிக்க வேண்டும் என எடுத்து கூறினர்.